அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன்கள். இன்று மார்ச் மாதம் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் 16ஆம் நாள். மேசராசி அன்பர்களுக்கு வாகனங்களால் வீண் விரயங்கள் ஏற்படும். பெரியோர்களின் மன கஷ்டத்திற்கு ஆளாவீர்கள். மனைவி வழி உறவினர்களால் உதவிகள் கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு சுப செய்திகள் கிடைக்கும். ஆடை ஆபரணம் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். மிதுனராசி அன்பர்களுக்கு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் செலவுகள் கட்டுக்கடங்கி காணப்படும். பிள்ளைகள் படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கடகராசி அன்பர்களுக்கு பெரிய மனிதர்களுடன் சிறு மனஸ்தாபங்கள் உண்டாகும். எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாக கிடைக்கும். உடனிருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. சிம்மராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். பெண்களுக்கு வேலைப்பளு அதிகமாகும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நிதானம் தேவை. கன்னிராசி அன்பர்களுக்கு வியாபாரத்தில் பெரிய தொகையை முதலீடு செய்யாமல் இருப்பது நல்லது. அறிமுகமில்லாத நபர்களிடம் தேவையில்லாமல் பேசுவதை தவிர்ப்பது உத்தமம். துலாம் ராசி அன்பர்களுக்கு திருமண சுப முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி ஒற்றுமை நிலவும். பிள்ளைகள் ஆதரவாக இருப்பார்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சுப செய்திகள் கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைவீர்கள். அனுபவம் உள்ளவர்களின் ஆலோசனைகளால் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தனுசு ராசி அன்பர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் கைகூடும் நேரத்தில் இடையூறுகள் ஏற்படலாம். பிள்ளைகள் உங்கள் குணமறிந்து நடந்து கொள்வார்கள். மகர ராசி அன்பர்களுக்கு மனமகிழ்ச்சி தரும் செய்திகள் வந்து சேரும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தினருடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். கும்பராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த உதவி ஏமாற்றத்தை அளிக்கும். உங்களின் புதிய முயற்சிகளுக்கு குடும்பத்தினரின் ஆதரவு கிட்டும். வீட்டில் பெண்களுக்கு வேலைப்பளு கூடும். மீனராசி அன்பர்களுக்கு உறவினர்கள் வருகையால் இல்லத்தில் மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் நடைபெறும். திருமணம் சம்பந்தமான காரியங்களில் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.